வணக்கம் நண்பர்களே, தாய்மார்களே. மதுரை மாவட்டத்தில் உள்ள அண்ணாநகர் சொக்கிகுளம், பழங்காநத்தம் ஆணையூர் திருமங்கலம், மேலூர் உசிலம்பட்டி உழவர் சந்தைகளில் இன்று பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. நண்பர்களே, இந்த ஏழு உழவர் சந்தைகளில் இன்றைய தினம் விற்கப்படும் காய்கறிகள் விலை விவரம் தெரிஞ்சுக்கலாம். உருட்டு தக்காளி ஒரு கிலோ இருபத்தி ரெண்டு பதினெட்டு, கீரி கத்திரிக்காய் முப்பத்தி ஆறு முப்பது, கம்மா கத்திரிக்காய் நாற்பது முப்பத்தாறு, பால் கீரி கத்திரிக்காய் முப்பத்தாறு முப்பது, வெண்டைக்காய் இருபத்தி ரெண்டு பதினைந்து, நீல புடலை முப்பது இருபத்தைந்து, குட்டப்புடலை இருபத்தி எட்டு இருபத்தி நாலு, நீல பீர்க்கங்காய் ஐம்பது நாற்பது, நாட்டு பீர்க்கங்காய் நாற்பத்தைந்து முப்பத்தைந்து, பாகற்காய் சிறியது நூற்றி எண்பது நூற்றி அறுபது, பாகற்காய் பெரியது எழுபது அறுபது, பாகற்காய் மீடியம் சைஸ் எழுபது அறுபது, அவரை பட்டை ஐம்பது நாற்பது, அவரை பெல்ட் நாற்பத்தைந்து முப்பத்தைந்து, அவரை நைஸ் முப்பத்தி நாலு இருபத்தெட்டு, கொத்தவரை இருபத்தி ஐந்து இருபது, முள்ளங்கி முப்பத்தாறு முப்பது, முருங்கைக்காய் பெரியது அறுபது ஐம்பது, முருங்கைக்காய் சிறியது நாற்பது, தேங்காய் எழுபத்தைந்து எழுபது, பாலக்காடு சேனக்கிழங்கு எழுபது அறுபது, நாட்டு சேனக்கிழங்கு எழுபது அறுபது, கருணைக்கிழங்கு நூற்றி இருபது நூற்றி பத்து, சின்ன வெங்காயம் எழுபது அறுபது, பெரிய வெங்காயம் முப்பத்தி நாலு இருபத்தெட்டு, கொடைக்கானல் உருளைக்கிழங்கு ஐம்பது நாற்பது, திம்மம் உருளைக்கிழங்கு நாற்பத்தைந்து நாற்பது, பேபி உருளைக்கிழங்கு முப்பது இருபத்தி நாலு, கொடைக்கானல் கேரட் முப்பது இருபத்தைந்து, ஊட்டி கேரட் ஐம்பத்தைந்து ஐம்பது, கொடைக்கானல் பீட்ரூட் முப்பத்தாறு முப்பது, ஊட்டி பீட்ரூட் நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு, முருங்கை பீன்ஸ் ஐம்பத்தைந்து நாற்பத்தைந்து, ரிங் பீன்ஸ் எழுபது அறுபது, பட்டர் பீன்ஸ் பெரியது நூற்றி ஐம்பது, பட்டர் பீன்ஸ் சிறியது நூறு தொண்ணூறு, சோயா நூற்றி ஐம்பது நூற்றி இருபது, முட்டைக்கோஸ் இருபத்தி நாலு இருபது, காலிஃப்ளவர் முப்பத்தைந்து முப்பது இருபது, நூல்கோல் ஐம்பது நாற்பது, சவ் சவ் முப்பது இருபத்தைந்து, டர்னிப் நூற்றி இருபது நூறு, இஞ்சி புதியது எழுபது அறுபது, பூண்டு இரநூறு நூற்றி தொண்ணூறு, பச்சை பட்டாணி பென்சில் இரநூறு நூற்றி எண்பது, கோவக்காய் ஒட்டு ரகம் நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு, கோவக்காய் நாடு முப்பத்தாறு முப்பது, மொச்சை எழுபது அறுபது, வெள்ளரி நாற்பது முப்பத்தாறு, வெள்ளரி பிஞ்சு எழுபது அறுபது, தர்பூசணி தண்ணீர் பழம் பதினாலு பன்னிரெண்டு, காளான் இரநூறு கிராம் ஐம்பது நாற்பத்தைந்துங்க. இதோட நம்ம உழவர் சந்தையில் பழங்கள், கீரைகள், இஞ்சி, புதினா, கருவேப்பிலை, மல்லி, பூண்டு, மிளகாய் வகைகள் எல்லாம் கிடைக்குதுங்க. நண்பர்களே, உழவர் சந்தையில் நம்ம விவசாயிங்க காய்கறிகளை நேரடியாக ஃப்ரெஷ்ஷாக கொண்டு வந்து விற்பனை செய்கிறாங்க. எங்கள் சேனலில் கடல் மீன்கள் விலை, பூக்கள் விலை தெரிஞ்சுக்கலாம். பாருங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்தி சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.